வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால்.
வணக்கம். பேராக் மாநிலத்தில் வந்து பதிமூணு சதவீதம் இந்தியர்கள் அப்படின்னு பார்த்தா வந்து ஏறக்குறைய வந்து ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்தியர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் தான் மூன்றாவது பெரிய இனம் பேராக் மாநிலத்தில். காலங்காலமாக இந்த மாநிலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு வருகிறோம். ஆனால் நமக்கென்று வந்துட்டு நம்மளோட உரிமை பெறப்பட்டதா, எங்கே நம்ம தோல்வி கண்டோம், அதை எப்படி மாற்றம் செய்வது என்ற முழு நடவடிக்கையும் இப்போ எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் பேராக்கில் தமிழ் பத்திரிகை படிப்பவர்கள், தமிழ் காணொலியை கேட்பவர்கள், ப பார்ப்பவர்கள் நன்றாக தெரியும். பேராக் மாநிலத்தில் செய்யும் பல காரியங்களில் சில க சில விஷயங்கள் வந்து இந்த காணொலி, இந்த தமிழ் பத்திரிகை வாயிலாக பிரசிக்கப்படுகிறது. குறிப்பாக வந்துட்டு ஏறக்குறைய பேராக் மாநிலத்தில் அரசாங்க நிலத்தில், புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டிக்கிட்டு இருப்பவர்கள், அங்கீகாரம் இல்லாமல் இருப்பவர்கள் வந்து ஏறக்குறைய ஒரு முந்நூற்றி இருபது பேர் இருக்கிறாங்க. இந்த கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு நான் ஆட்சிக்குழு உறுப்பினராக வந்த பிறகு பிறகு வந்துட்டு அந்த இருபது மாதம் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு ஒரு காலகட்டம் முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ஆட்சிக்குழு உறுப்பினராக வந்தேன். அப்போ வந்து பத்து மாதம் தான் ஆட்சியில் இருந்தோம், அரசாங்கம் மாறியது. அது முதல் காலம். இரண்டாவது காலமும் இரண்டாயிரத்தி பதினெட்டில் மறுபடியும் வந்தேன். அது இருபத்தி ரெண்டு மாதம் ஆட்சியில் இருந்தேன், ஆட்சி மாறியது. இது மூன்றாவது தவணையாக நான் வந்திருக்கிறேன். இந்த மூன்று தவணையில் வந்துட்டு ஏறக்குறைய வந்துட்டு தொண்ணூறு சதவீதம் வீட்டு பிரச்சனை, குறிப்பாக அரசாங்க நிலத்தில் குடியிருக்கும் நம் இந்தியர்களோட வீட்டு பிரச்சனை தீர்க்கப்பட்டு விட்டது என்று தான் நான் கூறுவேன். அதற்குள்ள அதிகாரப்பூர்வமான ஸ்டாட்டிஸ்டிக் எல்லாம் என்னிடம் இருக்கிறது. கடந்த வாரம் அறுபது ஆண்டு காலமாக சித்தியவான்ல பக்கான் கேணி என்ற கிராமத்தில் குடிசை கட்டிக்கிட்டு இருந்த இந்தியர்களுக்கும் ஒரு ஆலயத்துக்கும் அங்கீகாரம் மூன்றே நாளில் வந்து அரசாங்கம், மாநில அரசாங்கம் வழங்கப்பட்டது. அறுபது ஆண்டு காலமாக கிடைக்காதது மூன்று மாதத்தில் வழங்க செய்து முடித்து உத்தரவாத கடிதமும் வழங்கப்பட்டதும் உண்டு. அதே மாதிரி வந்துட்டு இனிமே வந்துட்டு பெரிய அளவில் இல்லை, சிறிய அளவில் ஸ்லாமாவில் கடந்த வாரம் நான் தீபாவளி நிகழ்ச்சிக்கு செல்லும் பொழுது ஸ்லாமா நகரத்தில் வந்துட்டு ஏறக்குறைய ஒரு பத்து குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குன்ட்டு அங்கே உள்ள ஏடிஓ என்கிட்ட சொன்னார். அவரை வந்துட்டு அந்த ஃபைலெல்லாம் எடுத்து நான் அடுத்த வாரம் வரேன், நான் பார்க்க போகிறேன், அதில் எப்படி முடிக்கணும் அப்படின்ட்டு அதையும் முடித்து தீர்ப்போம். ஆனால் பிரச்சனை எங்கே வரப்போகுதுன்னா வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் நிறைய தோட்டங்கள் துண்டாடப்பட்டது. அந்த காலகட்டத்தில் வந்துட்டு சில வந்துட்டு நிலத்தை வாங்கி ஃப்ரெக்மெண்டேஷன் பண்ணி அந்த நிலத்தை முறைப்படி வீடமைப்புக்கு மாற்றாமல் விவசாய நிலமாகவே வைத்து கொண்டு கூறு போட்டு பலருக்கு விற்றுட்டாங்க. அந்த நில பிரச்சனை தான் இப்போ வந்து விஸ்வரூபம் எடுக்குது வருங்காலத்தில். அது வந்து பல சட்ட சிக்கல்கள் இருக்குது. அதற்கும் மாநில அரசாங்கத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆனால் வந்து ஆலோசனை வேணும் என்றால் அவர்களை என்னை வந்து சந்திக்கலாம். அது எப்படி வந்து சட்ட ரீதியாக முறையாக வந்துட்டு தீர்ப்பது என்றது வழியும் நம்ம காணலாம். ஆக பல விஷயங்கள் இந்த மாதிரி இந்த நாட்டிலேயே வந்துட்டு அதிகமான தமிழ் பள்ளிகள் இருக்கும் ஒரு மாநிலம் பேராக் மாநிலம். அதுலேயும் வந்துட்டு உலகத்திலேயே வந்து ஒரு மா இரண்டாவது மாநிலம் அதிக பெரும்பான்மையான தமிழ் பள்ளி இருக்கிறது. நான் எப்போதும் சொல்லுவேன், தமிழ் பள்ளி வந்துட்டு நிறைய தமிழ் பள்ளி, அதிகமான தமிழ் பள்ளி இருக்கிறது வந்து தமிழ்நாடு. அது வந்து நாடு கிடையாது, அதுவும் ஒரு மாநிலம்தான். அந்த ரீதியில் பார்க்கும்போது பேராக் மாநிலம் தான் இரண்டாவது நிலையில் இருக்குது. அதற்கு வந்து நிறையா செய்ய வேண்டியது இருக்குது. விநாயகர் மாநிலத்தை எடுத்துக்கிட்டால் இருபத்தெட்டு தமிழ் பள்ளிகள் ஒரு ஒரு மணி நேரத்தில் சுற்றிட்டு வந்துடலாம். அதே மாதிரி சிலாங்கூர் மாநிலத்தை எடுத்தால் தொண்ணூற்றி எட்டு தமிழ் பள்ளிகள். ஆனால் பேராக் மாநிலத்திலேயோ நூற்றி முப்பத்தி மூணு தமிழ் பள்ளிகள். இப்போ இரண்டு பள்ளிகள் கூடுதலாக நூற்றி முப்பத்தஞ்சு தமிழ் பள்ளிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது பேராக் மாநிலத்தில். சவால் மிக்க மாநிலம். வருங்காலத்தில் வந்துட்டு தோட்டங்களில் வந்து இந்தியர்கள் வேலை செய்யாத தருணத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, தோட்ட நிர்வாகம் சில தோட்டங்களில் வந்து தண்ணீரை விநியோகத்தை இப்போ நிப்பாட்டுறாங்க. ஏன்னா எங்கள் பிள்ளைங்க அங்கே படிக்கல, தோட்ட நிர்வாகம் தண்ணீர் கொடுக்க வேண்டியதில்லைன்ட்டு. அதே மாதிரி வந்து வருங்காலத்தில் மின்சார பிரச்சனையே வரலாம் தோட்டத்தில் இருக்க தமிழ் பள்ளிகளுக்கு. அந்த சவாலையும் எதிர்நோக்க வேண்டியது எங்களோட கடமை. நிச்சயமாக எந்த பள்ளியும் வந்துட்டு இந்த மாதிரி சவாலை எதிர்நோக்கும் பொழுது மாநில அரசாங்கம் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும். அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து தண்ணியும் மின்சாரமும் அந்த மாணவர்களுக்கு அங்கே சென்று அடைய நாங்கள் உறுதிமொழி நம்ம இந்த வேலையில் தர கொடுக்க தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube மற்றும் டிக்டாக் அலைவரிசையை பின்தொடருங்கள். நன்றி.